அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 ஏக்கரா லேண்டுங்க சேலுக்கு வந்திருக்குது. இள தென்னந்தோப்புங்க. இந்த வீடியோ தெரிஞ்சிட்டு இருக்குது வர இதே தோப்பு தேனுங்க. இந்த தோப்பு எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்டில் பொன்னாவரங்கிற ஏரியாவில் இந்த லேண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குது. இந்த வீடியோவில் தெரிஞ்சிட்டு இருக்குது வர இதே லேண்டு தானுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. தென்னை மரமெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ தான் பாலை வந்து காப்புக்கு வர ஸ்டேஜில் அமைஞ்சிருக்குதுங்க. அருமையான பூமிங்க. 100% வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா தனி கிணறு, சர்வீஸு, போரு எல்லாமே வந்துருங்க. அருமையான பூமிங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா ஒரு வீடு ஒன்று அமைஞ்சிருக்குதுங்க. பண்ணை வீட்டுடனே இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குது. அருமையான பூமிங்க. 100% வாஸ்து முறைப்படியும் அமைஞ்சிருக்குதுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 50 சென்ட்டுங்க. இது உங்களுக்கு மொத்தமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 70 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்து அப்படின்னா நம்ம இன்னுமே குறைச்சி பேசலாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுனுங்க. இடத்த பார்க்கணுன்னா என்னோடய நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. என்னோடய நம்பர் 8012738304.